செல்லக்குட்டி தங்கம், எப்படி இருக்கீங்க? ஓட் போட்டிங்களா எல்லாரும்? நான் இப்போ தான் ஓட் போட்டு வந்திருக்கேன். என்னடா ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. சரி பரவாயில்ல, பாருங்க தெரியுதா? ஓகே, ஸோ இங்கே பாருங்க நம்மளோட மஞ்சள் பூக்கள். இங்கே பாருங்க. ஐயோ எனக்கு வேற வரமாட்டேங்குதே செல்லக்குட்டி தங்கங்களா. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நம்மளோட மஞ்சள் பூக்கள் எப்படி இருக்கு பாருங்க. நல்லா இருக்குங்களா? அதுல உள்ள அந்த கருப்பு கலர்ல இருக்கு பாருங்க அந்த காய் நீளமா, எனக்கே சிரிப்பா அடக்க முடியல ஒரு பக்கம். இங்க பாருங்க நல்லா இருக்குதா? இது ரொம்ப சூப்பரா இருக்குதுல்ல? ஆமாங்க, இதுதாங்க. பேச வந்த கண்டென்ட்டே மறந்து போச்சுங்க. ஐயோ கடவுளே, நேரம்டா சாமி அப்படிங்கிற மாதிரி இருக்கு எனக்கு. அப்புறம் மேலே பாருங்க, அப்புறமா இங்க கீழே பாருங்க, மேலே பாருங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா காய் குட்டி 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 குட்டியா வந்திருக்கு பாருங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சரக்கொன்றையோட ஒரு மணிமணியா தொங்கிட்டு இருக்கு பாத்தீங்களா? அந்த இதுதான் ஃபர்ஸ்ட் வரும். ஓகேவா? அதுக்கப்புறம் ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சரக்கொன்றை வந்து ஒரு என்ன சொல்றது, கனவு மெய்ப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஆமா, ரீசண்டாக தான் என்னோட ஃப்ரெண்டு தான் அவங்களோட வீடியோஸ் மார்னிங் பார்த்தேன். அவங்க ஒரு புதுசாக ஒரு லேண்டு வாங்கியிருக்காங்க. அதில் கூட நான் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறேன், கனவு மெய்ப்பட வேண்டும்னா எண்ணங்கள் தூய்மையாக இருக்கணும்னு. அதுபோல் பெரிய பெரிய கனவெல்லாம் இல்லை, எனக்கு ஒரு செடி வச்சு வளர்க்குறோம், இந்த கார்டனிங் மேலே இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, நான் ஒர்க் போகும்போது பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு நாளும் எங்கள் ஹாஸ்பிட்டல் முன்னாடி அந்த லைன் ஃபுல்லாகவே இந்த சரக்கொன்றை கோல்டன் ஷவர், இதிலே ஒயிட்டில் இருக்க சில்வர் ஷவர் வந்து இருக்கும், கொத்து கொத்தா பூத்து இருக்கிறத பார்ப்பேன் நான். அப்போ என்னோடய ஃப்ரெண்டையும் அந்த வழியில் ஒரு நாள் கூட்டிகிட்டு போகிறப்ப அவங்களுக்கு வந்து அது தெரியலன்னாங்க. இவ்வளோ நாள் இதில் தாண்டி நானும் வரேன் போகிறேன், உனக்கு மட்டும் எப்படி இது தெரிஞ்சது, இப்படி இருக்குது எப்பன்னு சொன்னாங்கன்னா, இந்த இது ஃபுல்லாக பார்த்து இதெல்லாம் இது பண்ணும்போது பேசிகிட்டு இருந்தப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் வழியாக தான் நான் போகும்போது நான் பார்த்துருக்குறேன், எனக்கு அது பிடிச்சி போய் அதிலேருந்து seeds எடுத்து வந்து நிறைய பேருக்கு அந்த சீட்ஸை நான் கொடுத்து, அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி இது லைனாக இப்படி இருக்கணுன்றதுக்காக நான் மொத்தம் 5 வச்சேன். அதில் ஒன்று இப்போ தான் சின்னதாக கிளம்பி வந்துட்டுருக்கு. 3 செடியன்னா நம்மளுக்கு நல்லாவே பெருசாயிடுச்சு. நான் சீட் போட்டு நானே வளர்த்து அதுவே இப்போ என் கண்ணு முன்னாடி இவ்வளோ அழகாக பூக்க வச்சு எங்கள் தெருவில் இருக்க எல்லாரும் நான் சொன்னது என்னன்னா, அம்மா நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு லேண்ட்மார்க் அப்படின்னா, அதாவது இந்த சம்மரில் வராங்க அப்படின்னா மஞ்சள் கலரில் கொத்து கொத்தா பூக்கள் பூக்கும் பாருங்களேன், பூத்து இருக்கும் எங்கள் வீட்டு இந்த ஒரு ஏரியா அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னாலே அந்த ஏரியாக்குள்ளே வந்தாலே அந்த சம்மர் சீசன்லாம் ரிலேட்டிவ்ஸ் வராங்க, இதை ஒரு லேண்ட்மார்க்காக அந்த டைம் சொல்லலாமா, இந்த மாதிரியெல்லாம் எனக்கு தோணுச்சு. அப்புறம் பார்த்தா நம்ம சீட் போட்டு வளர்த்து நிறைய பேர் சொன்னாங்க 5 வருஷம் ஆகும் 10 வருஷம் ஆகும் பூக்கிறதுக்கு, எப்போ பூக்கிறது எப்போ இது பண்ணுறதுன்னு. அது எப்போவோ பூத்துட்டு போகுது, எப்போவோ காய்ச்சிட்டு போகுது. நம்ம வச்சதை நம்ம தான் உருவாக்கணும் உருவாக்கி அதை அனுபவிக்கணுன்றது கிடையாது. ஓகேவா? இன்னைக்கு நம்ம வச்சு விட்டதை அப்படி பார்க்க போனால் உலகத்தில் எங்கேயுமே மரங்கள் இருக்காது. அவங்கவுங்க வச்சதை அவங்கவுங்க அனுபவிச்சு அவங்கவுங்களே பார்க்கணும் அப்படின்னா மரங்கள் உருவாகியே இருக்காது. யோசிச்சு பாருங்க. அதனால நான் வச்சது என்னன்னா, நான் என்னோட சந்ததிகள், அடுத்தடுத்து வர சந்ததிகள் இருக்காங்க, அவங்களுக்கு இப்போ இதை என் பொண்ணும் பையனும் பார்த்தாங்க. நான் போட்டது ஒரு விதை தான். ஓகேவா? அந்த விதை நான் போட்டு 4 வருஷத்துல எனக்கு இந்த பூ வந்துருச்சு. பட் அந்த 4 வருஷம் கண் மூடி கண் திறக்கிறதுக்குள்ள போன மாதிரி ஆயிடுச்சு. என் பையன் இப்போ தான் பிறந்த மாதிரி இருக்கு, அவனுக்கு 8 வயசு ஆயிடுச்சு. 8 9 வருஷம், இப்போ இந்த பிப்ரவரி வந்தால் 9 பார்த்துக்கோங்க. ஸோ அது மாதிரி இது பூ வந்து நான் 4 வருஷத்துல பூக்குன்னு நினைக்கவே இல்லை. இதில் என்னன்னா, ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் பூத்துச்சு, அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் கொஞ்சம் பூத்துச்சு, அதுக்கு அடுத்த வருஷம் கொஞ்சம் பூத்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக கொத்து கொத்து கொத்தா இவ்வளோ. நெக்ஸ்ட் இயர் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக பூக்கும். நிறைய பேருக்கு நான் seeds கொடுத்து அவங்களும் வளர்த்திட்டு இருக்காங்க. இது கீழே வந்து நிறைய அந்த இது மாதிரி வருதுமா. இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி முத்து முத்து முத்தா இப்படி தாங்க இருக்குது. ஆனால் புத்து புத்து புத்துங்குது, தொட்டா அவ்வளோ சாஃப்டாக அப்படி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ இதுதான் அதோட காய்கள்ப்பா. இந்த காய்களுக்காக பல என்னோட வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், அப்படியே வண்டி எடுத்துட்டு அலைவேன் பாருங்க. ஏன்னா கேட்டு பறிக்கணுன்ற ஒரு பிரின்சிபல் வேற நம்மளுக்கு, கேட்காம பறிக்கக்கூடாது. அதை எடுத்து அதை நெய்ச்சு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேஸ்ட் மாதிரி இருக்கும் ஒரு மாதிரி, அது ஒரு இனிப்பு கூட தட்டும் அதில் பார்த்தீங்கன்னா. அது உள்ள தேனீஸும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுலேருந்து அந்த சீட்ஸை எடுத்து அதை நிறைய பேருக்கு பேக்கெட் பண்ணி நான் அனுப்பிச்சி விட்டு அவங்க வச்சு விட்டு அவங்க வீடுகள்லையும் இப்போ பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ என்ன கனவு மெய்ப்பட வேணும்னா, என்னோட எண்ணம் அழகாக இருந்ததை கடவுள் பார்த்தாரு. இதை ஏன் 10 வருஷம் கழிச்சோ 5 வருஷம் கழிச்சோ பூக்கணும் பார்க்கணும், நீ ஏன் வச்ச, நீ ஏன் வளர்த்து, நீ ஏன் அனுபவி, உன்னோட வாழ்நாள் இருக்கும்போதே நீ அனுபவி அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் எனக்குள்ள நான் சாந்தப்படுத்திக்கிட்டேன். ஸோ ஒவ்வொருத்தவங்களும் இல்லாததை விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஏதோ தேடுறது சொல்லுவாங்களா, அப்படி இருக்க வேண்டாம். இதெல்லாம் குட்டி குட்டி சந்தோஷங்கள். இந்த சந்தோஷங்களை அனுபவிங்க தயவு செய்து. விதையை போட்டால் அது என்னைக்கு மரமாகிறதுன்னு யோசிச்சுட்டே கன்னத்துல கை வச்சுட்டு இது என்னைக்கு மரமாகிறது மரமாகிறதுன்னு யோசிச்சுட்டே உட்காந்துருந்தோம்னா உட்காந்துருக்க வேண்டியதான். விதை நான் போட்டது அப்படின்னு விதையை போடுங்க நீங்க, கடவுள் அதை வளர வைப்பாரு. தண்ணி ஊத்துங்க, முடிஞ்சு போச்சு. அதோட பலனை கண்டிப்பா அனுபவிக்கலாம். விதை போடாம எந்த மரமும் உருவாகாது. விதை போட்டு தான் நம்ம உருவாக்கணும். ஸோ அதனால கார்டனிங் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பொறுமை வேணும். அந்த பொறுமை, இன்னைக்கு விதை போட்டால் என்னைக்கு மரமாகுங்கிற பொறுமையே இல்லை அப்படின்னா நம்ம இந்த கார்டனிங்க்கு லாயக்கே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் அந்த வகையில் தங்கங்களா, நானே விதை போட்டு நானே வளர்த்தி எடுத்த இந்த இது இன்னைக்கு இதை பார்த்து நின்று எத்தனை பேர் இதில் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறாங்க, எத்தனை பேர் இந்த காய்களை எடுத்துகிட்டு போய், ஓ எத்தனை வருஷத்துல அக்கா வளர்ந்துச்சு, 4 வருஷத்துலேயே பூத்துருச்சா, ஐயோ நாங்களும் வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறோம் சிஸ்டர், எங்கள் கார்டனில் அந்த பார்டர் ஃபுல்லாக நாங்கள் வச்சு விட்றோம். ஏன்னா மே மாசத்துல ஃபுல்லாகவே வெயில் தானே இருக்குது, அதில் இந்த மஞ்சள் மஞ்சேன்னு இந்த பூக்களை அழகாக பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. பெங்களூரில் ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது, அது ஃபுல்லாக லாவெண்டர் ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாவெண்டர் கலர்ஸில் வந்து அவ்வளோ பூக்கள் இருக்கும். அதை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப ஆசையாக இருக்குன்னா, ஒரு ஒரு இண்டிவிஜுவல் பர்சன், இப்போ நான் நினைக்கிறேன் என் வீட்டுக்கு முன்னாடி இந்த லைன் ஃபுல்லாக அந்த பூ இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், வச்சேன், வளர்த்தேன், பூத்துருச்சு. இப்படி ஒரு ஒரு தனி மனிதனும் நினச்சோம் அப்படின்னா நம்மளோட ஊரையே அழகாக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு இது. பட் சில பல கமிட்மெண்ட்ஸ், கிட்ஸ் இதெல்லாம் இருக்கிறதுனால என்னால் வந்து நிறைய பண்ண முடியலை. என் வீட்டு முன்னாடி அதை நான் பண்ணியிருக்கேன். இந்த வருஷம் மழை காலத்துக்காக பாக்கெட்டில் போட்டு சில விதைகள் வளர்த்துட்டு இருக்கேன். அந்த மரக்கன்றுகளை முடிஞ்ச வரைக்கும் என்னால் எங்கெங்கெல்லாம் வச்சு விட முடியுமோ அதை நான் வச்சு விடணுன்ற ஆசை வந்து எனக்கு இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி வந்து இப்போது நெக்ஸ்ட் வீக்குள்ளே இதெல்லாம் பூத்துருன்னு நினைக்கிறேன். ஏன்னா போன வாரம் பச்சை பச்சையாக மேலே தெரியுது பாருங்களேன், அந்த மாதிரி குட்டி குட்டி குட்டியாக மணி மணியாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பூத்து இந்த மாதிரி இருக்கிறாங்க. இது பார்க்க எவ்வளோ சந்தோஷம் இல்லை, சூப்பராக இருக்குல்ல. அதேமாதிரி இந்த நம்மளோட சொமாலன்ஸ் ட்ரீ அடீனியம் இருக்குது இல்லையா, இதோட சீட்ஸ் நிறைய பேர் தங்கங்களா நீங்கள் கேட்குறீங்க. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சீட்ஸ் நம்மளுக்கு அது முழுசாக மெச்சூர் ஆக ஆக தான் எடுத்து நம்ம கொடுக்க முடியும். ஒரு பைக்குள்ள, ஒரு சீடு பாடுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எத்தனை சீட்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் வந்து ஞானக்கண் வச்சு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு 90 இருக்கும், இல்லைன்னா வந்து ஒரு 100 இருக்கும், இல்லை ஒரு 2 தான் இருக்கும். அப்படி என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் சொல்ல முடியாது. ஏன்னா மெச்சூரிட்டி லெவல் வந்து ஒரு ஒரு சீட் பாடுக்கும் ஏற்ற மாதிரி ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நான் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடீனியம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இது இருக்குது, ஒபீசம் இந்த வச்சுருக்கோம்ல, இது உங்களுக்கு அடீனியம் மரம் எந்த காலத்துலையும் ஆகாது. யாருமே செம்பருத்தியை செம்பருத்தி மரம் சொல்ல மாட்டாங்க, மல்லிகைப்பூ செடியை மல்லிகைப்பூ செடி மரம்னு சொல்ல மாட்டாங்க. அதனால் நீங்கள் வச்சிருக்க இந்த கிராஃப்டட் அடீனியம் என்றைக்குமே மரம் ஆகாது. அது அடீனியம் மரம்னு நம்ம சொல்லவே முடியாது. ஸோ அடீனியமில் இந்த வெரைட்டி ட்ரீ போல் வரக்கூடிய இந்த சொமாலன்ஸ் தான் நம்ம ட்ரீ சொல்லுவோம். இதை நான் அஸ் அ செல்லராக நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, ஒரு ஜஸ்ட் கமர்ஷியல் செல்லர்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி என் ப்ராடக்ட்டை நான் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக போயிட்டு ஜஸ்ட் இது சீடு தான் வந்து உங்களுக்கு இது அது இது அப்படி சும்மாலாம் நான் ஏமாற்ற மாட்டேன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். சொமாலன்ஸ் நான் என்கிட்ட கேட்குற செல்லங்களுக்கே தெரியும், உங்கள் வீட்டில் இடம் இருக்கா, இடம் இருந்ததுன்னா நீங்கள் அந்த சீடை வாங்கி வைங்க, இல்லையா தயவு செய்து யோசிச்சுக்கிட்டு வாங்குங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ இதை மொத்தத்தைக்குமே குத்தகைக்கு எடுக்கிற மாதிரி எல்லா சீட் பாடும் கொடுங்க சிஸ்டர்னு ஒரு 2-3 பர்சன் வந்து கேட்குறீங்க. ஸோ சீடோ பாடோட அந்த சீடு எப்படி போட்டால் வருங்கிற அருமை தெரிஞ்சு அந்த சொமாலன்ஸ் ட்ரீயான அடினியம் பற்றின பேசிக், அதாவது அடிப்படை நாலேஜை கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கிட்டவங்க மட்டும்தான் அதை பற்றி வந்து கொஞ்சமாவது பேச முடியும் அப்படிங்கிறது வந்து என்னோட ஒரு இது. ஸோ தயவுசெய்து அந்த பேசிக் அடிப்படை இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ சீடு போட்டு வளர்க்குற இடம் இருக்கிறவங்க இது வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க தங்கங்களா அப்படின்னு சொல்லி தான் நான் கொடுக்குறேனே ஒரு ஒரு இண்டிவிஜுவல் பர்சனுக்கும். ஜஸ்ட் கமர்ஷியல் செல்லர் அப்படின்னா இது பெஸ்ட்டு அது பெஸ்ட்டுன்னு கொடுத்துட்டு போயிடலாம். ஸோ அதனால் இந்த அதாவது மதர் பிளான்ட், இந்த மதர் பிளான்ட் இந்த ட்ரீயை ஃபுல்லாக உங்கள் கண்ணில் காமிச்சு நான் வந்து உங்களுக்கு தரேன் நான். ஸோ ஒரு ராத்திரியிலே மேஜிக்லாம் நடந்துராது, பொறுமை இல்லைன்னா கார்டனிங் பண்ணவும் முடியாது. இப்போ இந்த அடினியம் இருக்குது அப்படின்னா இது இவ்வளோ பெருசு வளர்ந்து இருக்குது இல்லையா என்னோடது, இது வந்து ஒபீசம் கிராஃப்டட் என்னோட ஒரு அடினியம் பிளான்ட், அவ்வளோதான். இதை நான் ட்ரீன்னு சொல்லவே முடியாது, சரியா?
ஸோ ட்ரீங்கிறது இதுதான் ட்ரீ. இந்த ட்ரீ வந்து அடினியம் சொமாலன்ஸில் adenium anaconda, adenium Japanese giant hybrids இதெல்லாமே தான் ட்ரீயாக வரக்கூடியது. அதனால தங்கங்களா, சீடு போட்டு நீங்கள் வளர்க்கணும்னு நினைக்கிறேன். அதோட மகத்துவம் என்ன அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக இன்னொரு வீடியோ நான் பண்ணுறேன். ஸ்டே டியூன்ட், வெயிட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இதுலேயும் பார்த்தீங்கன்னா சீட் பாட் வந்திருக்கு பாருங்கள். ஸோ seeds பற்றி இன்னொரு வீடியோ பார்க்கலாம். ஹாப்பி கார்டனிங். எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் சீடு வாங்கி போட்டு வளர்த்துருங்க. அதோட இன்ட்ரெஸ்ட் சூப்பராக இருக்குது இல்லையா? அது போல் நம்மளோட அந்த சரக்கொன்றை பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதுவும் சீடு இந்த வருஷம் நிறைய பேருக்கு நான் தாரேன். Happy gardening.